நண்பர்களே, நான் வந்து இப்போ வந்து மகாராஜா விஜய் சேதுபதி மூவி பார்க்க வந்திருக்கேன். என்ன மூவி அப்படின்னா அஞ்சு தேட்டர் எங்கள் ஊரில் இருக்குது, திருச்சியில் லா தேட்டருக்கு வந்திருக்கேன். ஸோ நான் படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ டிக்கெட் வேறு புக் பண்ணலங்க, எனக்கு தெரியாது. அஞ்சு அஞ்சு டிக்கெட் மகாராஜா. ஆ மகாராஜா அஞ்சு டிக்கெட் போடுங்க. எங்க உங்க அப்பா வேணா நிப்பாட்டி வந்துட்டாரா? இன்னைக்கு வந்து வெரி ஹாப்பி. இருபது வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்க்க இன்னைக்கு தான் வந்து முத முதல்ல கேட்டேன். எங்க அப்பா குட் நைட். எட்நூத்தி ஐம்பது ரூபா போட கொடுப்பா சீட்டை. நீ வர வரைக்கும் எனக்கு டிக்கெட் வந்தா இந்த சின்ன குழந்தை கூட டிக்கெட் டிக்கெட் வாங்கிட்டேன். Come on. எங்க போறீங்க? வா வா ஹலோ. ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
என் பேர் ஜோதி. நான் டென்த் படிக்கிறேன்.
சரி, நான் படம் பார்க்க வந்துட்டேன். அடிப்பா படுக்குப்பா.
உண்மையை சொல்லணும்னா நான் படிப்புல கொஞ்சம் சுமார் தான்.
ஸ்டேஷன் போறேன். உன் தலையை எடுத்த மாதிரி அவன் தலையை எடுக்கணும்.
காண காண பாப்பா எடுக்கலாம், பாப்பா எடுக்கலாம். Egg puff with rose milk. எடுத்தாச்சா? ஆ கேட்டுக்கோ, பார்த்துக்கோ. காஃபி. ஆ ரைட், கட் பண்ணு.
இவன் தானே முதுகுல காது முளைச்சவன். இவனை தேடி வந்த ஒரே போடு தற்கூட்டம். எப்படி சாகத்தாண்டா போற? இப்பயே சத்துரு. ஆ?
வேகத்துல அருவாளை கொடுத்துட்டு வந்துட்டோம். நாளை கூட நமக்கு பிரச்சனை வராதா சார்? வர்றது வரட்ட பாத்துக்கலாயா. நம்ம பொண்ணு கிடந்து நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா? சாப்பிட்டு விடு.
வர பசங்க ரிவ்யூ ரிவ்யூ தம்பி இங்க வா.
காரா
ஏய் ஒண்ணுதான், இங்க வாடா. படம் நல்லா இருந்துச்சா? ஆ, மகாராஜா படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஏன்னா இது யூடியூப் சேனலுக்காக நாங்கள் குடும்பத்தோட வந்து படம் பார்க்க வந்தோம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதுக்காக தான் மகாராஜா படம் வந்து வேற லெவல். அந்த சேதுபதி அண்ணா படம் வந்து செம சூப்பரா இருந்தது. அதனால நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதனால வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கேட்கலாம்.
பார்க்கணும்னா பார்க்க வேண்டிய படம், பார்க்க வேண்டிய படம்.
குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம், ஒரு பெண் பிள்ளைய பத்தி.
ஒவ்வொரு ஒரு ஒரு பெண் பிள்ளை பெற்றவங்க அனைவரும் பார்க்க வேண்டிய படம்.
எவ்வளோ கும்பல் தெரியுமா? தேட்டர் ஃபுல்லு.
பார்க்கணும்னு நினைச்சா படம் மகாராஜா படம் வந்து எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
ஆமா, வேகமா
படம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றவங்க அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு படம் மகாராஜா.
எல்லாத்தையும்
இசை விஜய் சேதுபதி ஐயா அவர்களுடைய படம் ரொம்ப சூப்பர், ரொம்ப அருமையா இருக்கு. வந்து பார்க்கறவங்க நீட்டா வந்து பார்க்கலாம்.
தியேட்டருக்கு வந்து பாருங்க.
தியேட்டர்ல வந்து எல்லாரும் அனைவரும் வந்து பாருங்க.
நாங்க வந்து மாரிஸ் தேட்டருக்கு வந்து நாங்க வந்து வந்திருக்கோம், லா தேட்டருக்கு வந்திருக்கோம். ஸோ மகாராஜா படம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஸோ படம் எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்தோட எல்லாமே வந்து பார்க்கலாம். சேதுபதி சார், சேதுபதி அண்ணா வேற லெவல் அண்ணா. இனிமேல் வந்து ஐம்பதாவது படத்தை என்னுடைய இருபது வருஷத்துக்கு காலத்துக்கு அப்புறம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தியேட்டர்ல வந்து படம் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களே, மகாராஜா படத்தை வந்து நீங்க எல்லாருமே வந்து தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா வந்து இங்க பாருங்க, நிறைய கும்பல், நிறைய கிரௌடு, வேற லெவல்.
அவரோட நடிப்பு அருமை, சூப்பர்.
ஆமா.